விறுவிறுப்பான அரசியல் நிகழ்வுகள் குறித்த ஆய்வுகள்.
நியாயங்களின் நிறம் மாறாத கூர்மையான விமர்சனங்கள், தீமைகளை சுட்டெரிக்கவும் நல்லரசியலை வளர்த்தெடுக்கவும் அறிவார்ந்த விவாதங்கள், இளைய தலைமுறையிடம் விழிப்புணர்வை ஊட்டும் விரிவான வரலாற்று விளக்கங்கள், கலை, இலக்கியம், ஆன்மீகம், பண்பாடுகளை படம் பிடித்து காட்டும் கருத்தோவியங்கள் வாரந்தோறும் உங்கள் தமிழருவி தர்பாரில் அணிவகுக்கும்.
தமிழருவி தர்பார் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் நடந்து வந்த பாதை நிகழ்ச்சிக்காக ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் நமது அரங்கத்திற்கு வந்திருக்கிறார்கள். ஐயா அவர்களை வணங்கி மகிழ்வோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் குமரையா.
ஐயா, கடந்த பதிவுகளில் உங்களுடைய பிறப்பு, உங்களுடைய பெற்றோர், உங்களுடைய பள்ளி படிப்பு எல்லாம் தெரிந்து கொண்டோம். இந்த பதிவில் உங்களுடைய கல்லூரி காலங்களை பற்றி அறிய விரும்புகிறோம் ஐயா.
நான் பெரம்பூரில் இருக்கக்கூடிய ராகு பகதூர் கலவல கண்ணன் செட்டி உயர்நிலைப் பள்ளியில் படித்து முடித்தேன். ஆறாம் வகுப்பிலிருந்து பதினோராம் வகுப்பு வரை. அப்பொழுது எஸ்எஸ்எல்சி என்பது பதினோராம் வகுப்பு வரை இருக்கும். அதற்கு பிறகுதான் இப்போது இந்த டென் ப்ளஸ் டூ என்று மாற்றம் அடைந்தது. முன்பெல்லாம் நீங்கள் பதினோராம் வகுப்பு வரையில் படிக்க வேண்டும். பதினோராம் வகுப்பை முடித்தால்தான் உங்களுக்கு எஸ்எஸ்எல்சி படித்து முடித்ததாக பொருள். அதற்கு பிறகு நீங்கள் கல்லூரியில் சென்று ப்ரீ யூனிவர்சிட்டி கோர்ஸ் பியூசி படிக்க வேண்டும். அதில் நீங்கள் தேர்ச்சி பெற்றால் அதற்கு பிறகு நீங்கள் இளங்கலை பட்டம் பெறுவதற்கு கல்லூரியில் படிக்கலாம். எனவே அப்போது பதினோரு வகுப்புகள் உயர்நிலைப்பள்ளி வரை, பிறகு கல்லூரியில் பியூசி, பியூசிக்கு அடுத்து இளங்கலை, முதுகலை என்று இருந்த நேரம் அது. எனவே நான் எஸ்எஸ்எல்சியில் நல்ல மதிப்பெண்களோடு தேர்ச்சி பெற்றேன். அப்பொழுது அரசு கல்லூரியில் தொடக்கம் தொட்டே செலவு இல்லாமல் கல்வியை பெறுவது என்ற நிலையில் நான் பயணத்தை தொடங்கியதனால் அரசு கல்லூரியில் படித்தால் போதும் என்று முடிவெடுத்தோம். அப்பொழுது இப் இப்பொழுது இருக்கக்கூடிய காயிதே மில்லத் பெண்கள் கல்லூரி, அதுதான் அப்பொழுது ஆண்கள் படிக்கும் அரசினர் கலைக்கல்லூரியாக இருந்தது. எல்ஐசிக்கு வெகு பக்கமாக அந்த ஆண்கள் படிக்கும் கலைக்கல்லூரியில் எனக்கு இடம் கிடைத்தது. நான் அந்த பியூசியில் போய் கலைக்கல்லூரியில் சேர்ந்தேன், கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ்.
அதில் என்ன அதிசயம் என்றால், இருபத்தி ஒன்பது பேருந்து எண். அது பெரம்பூர் பெரம்பூரில் நாம் ஏறினால் அங்கிருந்து நேரே கல்லூரி வாசலிலேயே போய் இறங்கலாம். அதுதான் அதனுடைய கடைசி முனையே. ஆனால் என்னுடைய தந்தையார் ரயில்வேயில் பணியாற்றியதனால் ஒரு ஆண்டு முழுவதும் ரயிலில் பயணிப்பதற்கு அவர்கள் ஒரு ஃப்ரீ பாஸ் மாதிரி இலவச பாஸ் ஒன்றை கொடுப்பார்கள் இந்த ரயில்வே ஊழியர்களுக்காக. அதனால் என்னுடைய தந்தை நான் கல்லூரியில் படிப்பதற்கு ஒரு ஆண்டு முழுவதும் ரயிலில் செல்வதற்கு அந்த பாஸை வாங்கி கொடுத்தார். அதனால் நான் அங்கிருந்து என்னுடைய வீட்டிலிருந்து நான் புறப்பட்டு கேரேஜ் ஒர்க்ஸுக்கு வருவேன். பெரம்பூருக்கு முன்னே இருக்கக்கூடிய ரயில் நிலையம்தான் கேரேஜ் ஒர்க்ஸ். அந்த கேரேஜ் ஒர்க்ஸ் வரை நடந்து வந்து கேரேஜ் ஒர்க்ஸில் ரயில் வண்டியில் ஏறுவேன். அது வந்து புகை வண்டி, ரயில் வண்டி என்று சொல்லுகிற பொழுது இன்றைய இளைஞர்களுக்கு தெரியாது. புகையை கக்கியபடி என்ஜின், அந்த என்ஜின் தான் இழுத்து கொண்டு ரயில் பெட்டிகளை இழுத்து கொண்டு வரும். அதனாலேயே புகை வண்டி நிலையம் என்று தான் அப்பொழுது சொல்லுவார்கள். நான் படித்த பொழுது புகை வண்டி நிலையம்தான். இந்த புகை வண்டி வந்து நிற்கும். சில நேரங்களில் உள்ளே நுழைவதற்கு கூட இடம் இருக்காமல் ஃபுட்போர்ட் ஜேர்னி. இப்பொழுதெல்லாம் இளம் பிள்ளைகள், இப்பொழுது உள்ள இளம் பிள்ளைகள் உள்ளே உட்காருவதற்கு நிற்பதற்கு போதிய இடம் இருந்தாலும் கூட அவர்கள் அந்த ஃபுட்போர்டில் தொங்கியபடி போனால்தான் அவர்களுக்கு போனது போல் இருக்கிறதே. அப்படி அல்ல, உள்ளே நுழைவதற்கே இடமில்லை என்று சில நேரங்களில் வாய்க்கும். அப்பொழுது இந்த ஃபுட்போர்டில் நின்று கொண்டு தான் போவோம். அந்த நேரத்தில் இந்த என்ஜினிலிருந்து கரித்தூளை அப்படியே முழுவதுமாக சட்டை அடிக்கும், முகத்தில் கண்ணுக்குள்ளே எல்லாம் போகும். அங்கிருந்து ஒன்றுமில்லை, பெரம்பூர் கேரேஜ் ஒர்க்ஸ்க்கு ஒரு ரெண்டு ஃபர்லாங் தூரம் கூட இருக்காது. உடனே பெரம்பூர் ரயில் நிலையம் அங்கே வந்து நிற்கும். பெரம்பூர் ரயில் நிலையத்திலிருந்து அடுத்து பேசின் பிரிட்ஜு, பேசின் பிரிட்ஜுக்கு அடுத்து சென்ட்ரல், இவ்வளவு தான் இடைப்பட்ட நேரம். அங்கே இருந்து நான் இந்த மருத்துவக் கல்லூரி இப்பொழுதும் இருக்கிறது எம்எம்சி மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ், அதற்கு எதிரே இருக்கக்கூடிய பேருந்து நிலையம், அந்த இடத்தில் போய் நின்று பத்து பைசா அப்பொழுது பேருந்து கட்டணம், அதை கொடுத்து நான் எல்ஐசியை கடந்து ஒரு ஸ்டாப்பிங் இருக்கும், அந்த இடத்தில் இறங்கி கல்லூரிக்கு செல்வது வழக்கம். ஆக போவதற்கு பத்து பைசா, வருவதற்கு திரும்பி கல்லூரியிலிருந்து பத்து பைசா, இருபது பைசா. மற்றபடி ரயிலில் ஒரு ஆண்டு முழுவதும் இலவச பயணம். இப்படித்தான் என்னுடைய பியூசிக்கான கல்வி பயணம் நடந்தது.
பியூசி நான் போகிற பொழுதே தேர்ட் குரூப் எடுத்தேன். Physics, chemistry, botany, zoology third group முழுவதும். பிறகு அதில்
அந்த அறிவியல் பிரிவை தேர்ந்தெடுத்ததற்கான காரணம் என்னங்க ஐயா?
உலகத்திலேயே எனக்கு பிடிக்காத பாடம் எதுவென்றால் அறிவியல் பாடம்தான். அதாவது குமரையா, நாம் விரும்புகிறார் போலவே வாழ்க்கை அமைந்துவிட்டால் அதற்கு பெயர் வாழ்க்கையே இல்லை. நாம் விரும்புவது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருப்பதற்கு பெயர் தான் வாழ்க்கை. தொடக்கம் தொட்டு என்னுடைய வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்த்தால் நான் விரும்பியது எதுவுமே நடந்தது இல்லை என்பதுதான் எனக்கான இறைவன் வழங்கிய வரம். இந்த அறிவியல் பாடம் என்றாலே எனக்கு கசக்கும். ஆனால் ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், என்னுடைய தாயினுடைய மிகப்பெரிய கனவு நான் மருத்துவராக வேண்டும். அப்படியே தோளில் ஸ்டெத்தாஸ்கோப்பு, ஆமாம், அப்படியே ஸ்டெத்தாஸ்கோப்பு தோளில் சரிய நான் வெள்ளை கோட்டை போட்டுக்கொண்டு கையை அந்த சட்டை பையில் வைத்தபடி பாலும் பழம் சிவாஜி கணேசனை போல் நடந்து செல்ல வேண்டும் என்று என்னுடைய தாய்க்கு இருந்த கனவு.
பாலும் பழமும் சிவாஜியை பார்த்து விட்டு
அப்படி என்றால் நீங்கள் பியூசி முடித்துவிட்டு எம்பிபிஎஸ் போக வேண்டும் என்கிற நிலையில் தேர்ட் குரூப் தான் எடுத்தாக வேண்டும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி நான்கும் நீங்கள் எடுத்து நான்கிலும் முதல் வகுப்பில் நீங்கள் தேர்ச்சி பெற்றால் நீங்கள் மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் என்னை கொண்டு போய் அங்கே அந்த பிரிவில் சேர்த்தார்கள். நான் தொடக்கத்திலேயே சொன்னேன், இந்த பிரிவில் நான் சேர்ந்தால் நான் நிச்சயமாக தேர்ச்சி பெற மாட்டேன். என்னுடைய அம்மாவிடம் நான் உரிமையோடு சொன்னேன், நிச்சயமாக நான் ஃபெயில் ஆகிடுவேம்மா, ஏனென்றால் எனக்கு பிடிக்காத பாடத்தில் நீங்கள் என்னை கொண்டு போய் வற்புறுத்தி சேர்க்குறீங்க அப்படின்னு. இல்லை இல்லை, நீ டாக்டர் ஆகணும், பிடிக்கிறது என்ன பிடிக்காதது என்ன, கஷ்டப்பட்டு படித்தா எல்லாமே கை வரும், அதனால் நீ இதை தான் படிக்க படித்தாகணும் அப்படின்னு என்னுடைய தாயார் சொன்னாங்க. அந்த நேரத்தில் வந்து என்னுடைய படிப்பு முழுவதையும் பார்த்து கொள்வதாக என் தாயோடு உடன் பிறந்த சகோதரர் ஏழுமலை என்று அவருக்கு பெயர். அவர் திராவிடர் கழகத்தில் முக்கியமான மனிதராக இருந்தவர். அவர் என் தாயிடம் சொல்லிவிட்டார், நீங்கள் கவலைப்பட வேண்டாம், அவன் பியூசியில் இந்த தேர்ட் குரூப் எடுத்து படிக்கட்டும், நல்ல மதிப்பெண்கள் வந்தால் நான் பெரியாரிடமே அவனை அழைத்து கொண்டு போய் மருத்துவக் கல்லூரியில் இடம் வாங்கி கொடுப்பது என்னுடைய பொறுப்பு என்று சொன்னதன் மூலம் என்னுடைய தாயின் கனவு இன்னும் விரிவடைந்து விட்டது.
நான் கல்லூரிக்கு போனேன். அது ஒரு சுவையான கதை. அதாவது என் கல்லூரி வாழ்க்கை தான் என் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத சுவையான, சுகமான, ரசமான பல்வேறு நிகழ்வுகளை எனக்குள் உருவாக்கி கொடுத்து இன்று வரை அவை என்னுள் பசுமையாக நிழலாடி கொண்டிருக்கின்றன. தமிழ், ஆங்கிலம், சிறப்பு தமிழ் எடுத்திருந்தேன். அப்பொழுது உடன் ஒரு பாடம் எடுக்க வேண்டும். ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி, அது பிறகு இங்கிலீஷ், தமிழ், அவை அல்லாமல் ஒரு சிறப்பு பாடம் எடுக்க வேண்டும். அதை நான் அட்வான்ஸ் தமிழ் எடுத்தேன், சிறப்பு தமிழ். அந்த அட்வான்ஸ் தமிழ், பிறகு தமிழ் வகுப்பு, ஆங்கில வகுப்பு, இந்த மூன்று வகுப்பில் நான் நானாக இருப்பேன். ஆர்வமாக அறிந்து கொள்ளும் வேட்கையோடு நான் வகுப்பறையில் உட்கார்ந்து ஆசிரியர் சொல்லக்கூடியவற்றையெல்லாம் மிக அற்புதமாக கேட்டுக்கொண்டிருப்பேன். பெரும்பாலும் நான் வீட்டில் போய் படித்து விட்டு அதை தேர்வில் எழுதியது என்பது ரொம்ப குறைவு. வகுப்பறையில் கேட்டால் எனக்கு போதும், அவை அப்படியே என் மனதில் இருக்கும், நான் போய் எழுதுவேன். ஒரு பார்வை தேர்வு நேரத்தில் பார்த்தாலே போதுமானது. இந்த மூன்று வகுப்புகளில் மட்டும்தான் நான் ரொம்ப ஆர்வமாக விழிப்புணர்வோடு பாடங்களை கவனிப்பேன். அதற்கு பிறகு இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி என்று வகுப்புகள் வந்துவிட்டால் நான் physically present and mentally absent என்று ஆங்கிலத்தில் சொல்வார் அல்லவா, அதுபோல் அமர்ந்திருப்பேன். மற்றபடி அவர்கள் சொல்வதில் எனக்கு நாட்டமும் இருக்காது, அது எனக்கு புரியவும் செய்யாது. இந்த நிலையில் நான் இங்கே டாக்டர் ஆவது. இது இதைவிட கொடுமை என்னவென்றால், இந்த ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பாட்டனி, ஜுவாலஜி எடுத்ததில் இந்த ஜுவாலஜி இருக்கு பாருங்க, உயிரியல், அது அதற்கு தவளை, கரப்பாம்பூச்சி, இது ரெண்டு தான். அந்த கரப்பாம்பூச்சியை அந்த அந்த டிசெக்ஷன் அதை சொல்லுவாங்க. அதுக்குன்னு ஒரு டிசெக்ஷன் பாக்ஸ் ஒன்று நம்ம வாங்கி வச்சுக்கணும்.
ஒரு கருப்பு டப்பா ஒன்று இருக்கும்.
கருப்பு டப்பா, கரெக்டாக சொன்னீங்க. நீங்களும் பியூசி படிச்சிங்களா?
இல்லைங்க, பார்த்துருக்குறேன்.
ரொம்ப சரியாக சொல்கிறீங்களே. அது ஒரு கருப்பு டப்பாவில் இந்த சீசரு, அந்த கொ எல்லாமே கொரடா, அது இது மாதிரி எல்லாம் இருக்கும் அது உள்ளே. இந்த கருப்பு டப்பாவோடு போவேன். போனால் ஒரு நாள் கரப்பாம்பூச்சியை எடுத்தாந்து வைப்பான், இன்னொரு நாள் இந்த தவளையை எடுத்தாந்து வச்சு இதை பற்றிய இதை வெட்டி எடுக்கணும்னு ரொம்ப குமட்டலாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப அருவருப்பாக இருந்தது. உண்மையை பேசுகிறேன் நான். இப்போ முதலிலே சொல்லிவிட்டேன், என்னுடைய இந்த வாழ்க்கை பயணத்தை, நான் நடந்து வந்த பாதையை என் நேயர்களோடு பகிர்ந்து கொள்ளுகிற பொழுது மடிந்தாலும் பொய்கூறேன் மானிடர்க்கே என்று பாரதி சொன்னது போல உண்மையை தவிர வேறு எதையும் நான் சொல்ல மாட்டேன். சில சொல்லக்கூடாதவை என்று நான் நினைத்தால் அவற்றை சொல்லாமல் மறைத்து விடுவேன். ஆனால் சொல்லுகின்ற அனைத்தும் இறைவன் சாட்சியாக நூற்றுக்கு நூறு விழுக்காடு சத்தியம் சார்ந்தவையாகத்தான் இருக்கும். நான் பியூசி படித்தேன், மிகச்சிறப்பாக படித்தேன், ஆஹா ஓஹோ என்று சொன்னால் அதை யார் பரிசீலனை செய்து பார்க்க போகிறார்கள்? ஒன்றும் கிடையாது.
அதுக்கிடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் தான் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் நடந்தது. அது உங்களுடைய கல்லூரி படிப்பை எப்படி பாதித்தது? உங்களுடைய ஈடுபாடு என்ன அந்த போராட்டத்தில்?
அதுதான் ஒட்டுமொத்தமாக பாதித்தது. ஏற்கனவே எனக்கு இந்த சயின்ஸில் பெரிய அளவுக்கு ஆர்வம் கிடையாது. இருந்தாலும் கூட எனக்கு நினைவாற்றல் அதிகம். அந்த நாள் தொட்டு நினைவாற்றல் அதிகம். ஒரு முறை அல்லது இரண்டு முறை படித்து விட்டால் புரிகிறதோ இல்லையோ அப்படியே எழுதி விடுவேன். அதனால் எனக்கு ஒரு நம்பிக்கை, இது வந்து இந்த அறிவியல் பாடத்தை புரிஞ்சாலும் சரி புரியலைனாலும் சரி மனப்பாடமாக பண்ணி எழுதி முடிச்சுட்டு வெற்றி பெற்றுடுவோம். நம்ம என்னுடைய அம்மா கனவு காண்கிற மாதிரியோ இல்லை என் தாய்மாமன் கனவு காண்கிற மாதிரியோ முதல் வகுப்பில் நாம் தேர்ச்சி பெற்று பியூசி கடந்து போக போகிறது இல்லை. ஆனால் பியூசி நிச்சயம் வெற்றி பெற்றுடுவோம் என்ற நம்பிக்கையில் தான் நான் இருந்தேன். அந்த நேரத்தில் சரியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி, ஏன்னா ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு நாள். இது இன்றைய இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் அரசியலமைப்பு சட்டம் அரங்கேறியது. அப்போ அரசமைப்பு சட்டம் அரங்கேறிய பொழுதே அதில் என்ன சட்டம் சொன்னதுன்னா, பதினைந்து ஆண்டுகள் ஆங்கிலம் உடன் இருக்கும், இந்தி ஆட்சி மொழியாகவும் ஆங்கிலம் துணை மொழியாகவும் இருக்கும். பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஆங்கிலம் அந்த துணை மொழி என்கிற அந்தஸ்தை இழந்துவிடும், இந்தி மட்டும்தான் இந்தியாவின் ஆட்சி மொழியாக இருக்கும் என்று அங்கே இருந்த சூழல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்து ஜனவரி இருபத்தி ஆறு வந்தால் இந்த பதினைந்து ஆண்டுகள் முடிந்து விடுகிறது. ஆங்கிலம் விடைபெற்று செல்ல வேண்டிய நிலை. இந்தி மட்டும்தான் இந்தியா முழுவதுக்குமான அலுவல் மொழி. அதை ஆட்சி மொழி என்று சொல்வது கூட பிழை. அலுவல் மொழி, அபிஷியல் லாங்குவேஜ், அலுவல் மொழியாக இருக்கும் என்ற நிலை வந்தபோது தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாணவர்கள் கிளர்ந்து எழுந்த நேரம் அது. அது பின்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தூண்டுதல் இருந்தது என்பது மறைக்கவோ மறுக்கவோ முடியாத உண்மை. ஆனால் அந்த நேரத்தில் மாணவர்களுக்கு தமிழின் மீது இருக்கக்கூடிய பற்று, இனப்பற்றும் மொழிப்பற்றும் எப்பொழுதுமே இந்தியாவில் தமிழர்களுக்கு மிக அதிகமாக இருக்கும், வங்கத்து மக்களுக்கு மிக அதிகமாக இருக்கும். அதனால் இந்த இனம் மொழி என்று சொல்லிவிட்டாலே உணர்வு வயப்பட்டு எதையும் செய்வதற்கு தயாராக உள்ள மனிதர்கள் தான் தமிழர்கள். அதனால் மாணவர்கள் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கல்லூரிகளிலும் இது ஒரு மிகப்பெரிய போராட்டமாக வளர்த்தெடுக்கப்பட்டது. அப்பொழுது சென்னையில் அந்த போராட்ட களத்தில் முழுமையாக நான் ஈடுபட்டேன். அந்த நேரத்தில் நான் படித்த பொழுது, இப்பொழுது மெரினா கடற்கரையில் காமராஜர் ரெண்டு பிள்ளைகளை வைத்துக்கொண்டு நிற்பது போல் ஒரு சிலை இருக்கும் பார்த்தீங்கன்னா, கலங்கரை விளக்கத்துக்கு பக்கத்தில். அந்த சிலை அமைப்பதில் மிகப்பெரிய அளவுக்கு அடித்தளமாக இருந்தது வே கே திருமாறன் என்கிற மாணவன் நண்பன் தான். அவன் நெடுமாறன் எல்லோருடைய துணையோடு சேர்ந்து அந்த தேவராஜ் அரசோ அப்போ யாருடைய கர்நாடக மாநிலத்தில் முதல்வராக இருந்தவரையெல்லாம் கொஞ்சம் பிடிச்சி இடித்து அந்த சிலையை கொண்டு வந்தாங்க. அந்த வேக்கி திருமாறனுக்கு வந்து கல்லூரியில் ஸ்ரீதர்னு தான் பேர். அவன் வந்து காங்கிரஸுக்கு சார்பாக இருக்கிறவன். எனக்கு அப்பெல்லாம் கட்சியே கிடையாது. நான் காங்கிரஸ்காரனும் கிடையாது, திமுக காரனும் கிடையாது, எனக்கு அரசியலே கிடையாது. எனக்கு தெரிந்ததெல்லாம் தமிழ், தமிழ், தமிழ். என் மொழி அழிக்கப்படுகிறது, இந்தி திணிக்கப்படுகிறது என்ற உடனே மாணவர்களோடு சேர்ந்து, அதை தவிர வேறு வேலையே கிடையாது. சென்னையில் உள்ள எல்லா தெருக்களிலும் ஒவ்வொரு தெருவினுடைய எங்கெங்கே இடம் இருக்கோ அங்கே எல்லாவற்றிலையும் கண்டபடி எழுதுவேன். அப்போ வந்து உள்துறை அமைச்சராக இருந்தவர் தான் கக்கன். அவருடைய வாழ்வியல் குறித்து, அவருடைய தியாகம் குறித்து, அவருடைய எளிமை குறித்து எதுவுமே நமக்கு தெரியாது அந்த சின்னஞ்சிறு பருவத்தில். நான் எழுதுவேன். நமக்கு வந்து மோனையும் எதுகையுமாக, ஏன்னா திமுக நமக்கு சொல்லி கொடுத்த பாடமே அதானே. அதனால் கக்கா நீ சுடுவதற்கு நாங்கள் என்ன கொக்கா, எந்த பக்கம் பார்த்தாலும் இது மாதிரி எழுதுவேன். இதை சுவர்களில் மட்டும் எழுதுறது மட்டும் இல்லை, சில நேரங்களில் எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நான் தான் ரயிலில் வருவேன்னு சொன்னேன் இல்லை, ஒரு கம்பார்ட்மெண்ட்ல இருந்து இன்னொரு கம் இந்த கம்பார்ட்மெண்ட்டில் ஃபுட்போர்டு இது கம்பியை பிடிச்சிக்கினே இந்தி ஒழிக தமிழ் வாழ்க இப்படி எல்லாவற்றையும் எழுதுவேன். எழுதிட்டு இதில் ஓடுற ரயில்லையே இந்த கம்பார்ட்மெண்ட்லேருந்து அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்கு போவேன். அதெல்லாம் இப்போ நினச்சி பார்த்தோன்னா எவ்வளோ சிறுபிள்ளைத்தனமாக எப்படியெல்லாம் நம்ம வாழ்ந்துருக்கிறோம்னு தோணும். வயது ஏற ஏற தான் மனம் பக்குவப்படுகிறது, வாழ்க்கை என்றால் என்னவென்று புரிகிறது. இளமையில் வந்து அதுதான் இளமை கால குறும்புகள். அதனால் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போய் இதை எழுதுவேன். அந்த உள்ளே இருக்கிற பயணிகள் எல்லாமே கண்டபடி ஏசுவானுங்க, என்னடா நீ ஓடுற ரயிலில் இங்கேருந்து அந்த பக்கம் என்னடா பண்ணுற, இந்தி ஒழிகன்னு எழுதின்னு இருக்கையா.
அவர்களுக்கும் ஓ இந்தி ஒழிக தமிழ் வாழ்க எழுதியா எழுதி எழுதி இப்படி தான் அன்றைக்கு இருந்தது. இது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன கூட்டங்களாக மாணவர்கள் கூடுவோம். அந்த கூட்டத்தில் என்ன பேசுவேன் நான் இயற்கையாகவே பள்ளிக்கூடத்திலே எல்லா பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகள், பாட்டு போட்டி, மூன்று போட்டிகளையும் நான் நிச்சயமாக வெற்றி பெற்றுடுவேன், முதல் பரிசு பெறுவேன். உடனே நான் வந்து எனக்கு அப்போது முதலே என் ரத்தத்தில் ஊறியவன் தான் கண்ணதாசன். நான் உடனே கண்ணதாசன் அப்போ எழுதின கண்ணதாசன் முதல் தொகுதி இருக்க கவிதை தொகுதி, அதில் தான் இந்த பா கவிதை இருக்கும். உடனே அந்த சொல்வேன் நான், இங்கு நம் மொழி தடுக்கும் இந்திக்கு பாடை கட்டி சங்கொடு பறை முழக்கி சட்டியில் கொள்ளி தூக்கி அங்குலம் எலும்பு கூட அகப்படாதொழிப்போம் உண்மை. இது போய் கண்ணா முன்னான்னு கூட சேர்த்து உணர்வு அப்படியே மேலிட, ரத்தம் கொதிக்க, உடம்பு சூடேற, இதே வேலையாக அலைஞ்சேன். புரியுதுங்களா? ஆனால் நான் எந்த காலத்திலையும் நான் இந்திய எதிர்ப்பு போராட்ட வீரன் அப்படின்னு நான் சொல்லி பட்டயம் வாங்கினதும் இல்லை. அதுக்காக இதுவெல்லாம் கொடுத்தாங்களே, இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டால் தியாகி பென்ஷன்லாம் உண்டே. ஆனால் எனக்கு வந்து பதினெட்டு வயது ஆகலை. அப்போ மொழிப்போர் தியாகி நான் பதினெட்டு வயது ஆகலையே.
மொழிப்போர் தியாகி.
இப்போ என்ன பதினோரு வகுப்பு, பதினாறு வயது, பியூசி படிக்கிறேன், பதினேழு வயது நடக்கிறது. ஒரு இடத்துல என்னை எழுதினு இருக்கும்போது போலீஸ் வந்து துரத்துனான். துரத்தி கவ்வி என் காலரை பிடிச்சிட்டான். புரசவாக்கம் இப்போ அது புவனேஸ்வரி தேட்டர்னு ஒன்று இருந்து அது மூடிட்டான். அந்த பகுதியில் தொடர்ந்து எழுதின்னு போகிறேன், பிடிச்சிட்டான். பிடிச்ச உடனே என்னடா என்ன வயசு என்ன, நீ என்ன பண்ணுற, என்ன படிக்கிற? நான் பியூசி படிக்கிறேன். என்ன வயசு? பதினேழு. ஓ பதினெட்டு வயசு ஆகல இந்த பையனுக்கு, சின்ன பையன் மைனருவேன் அப்படின்னு விட்டான். அன்றைக்கி மட்டும் நான் பதினெட்டு வயதுக்காரனாக இருந்து சிறைக்கு என்னை கொண்டு போயிருந்து நான் மொழிப்போர் தியாகியாக மாறியிருப்பேன். அவ்வளோ பெரிய வாய்ப்பை நம்ம இழந்துட்டோம்னு வச்சுங்களேன். ஆக இந்த பியூசி என்பது நான் நினைத்தபடி வெற்றிகரமாக முதல் வகுப்பில் தேறுவேன் என்ற நிலையும் இல்லாமல் தேர்ச்சி பெற்று விடுவேன் என்ற நம்பிக்கையோடு இருந்தேனே, அந்த நம்பிக்கையும் நலிவடைந்து தேர்வு முடிவுகள் வந்த பொழுது, தேர்வு எனக்கு நன்றாக ஏற்கனவே தெரியும், தேர்வு முடிவுகள் வந்தது பேப்பரில். எங்கள் தாய் மாமனுக்கும் என்னுடைய அம்மாவுக்கும் பரபரப்பு. எங்கள் அப்பா அதை பற்றி கவலைப்பட மாட்டார். நீ பாஸ் ஆகிறனாலும் சரி, நீ ஃபெயில் ஆனாலும் சரி, உனக்கு ஒரு மளிகை கடை இருக்குது, ஏதோ ஒன்று படிச்சுப்ப, நீ நல்லா நல்லவனாக இருந்தால் போதும். அவருக்குன்னு ஒரு வேதாந்தம் வச்சுருந்தாரு. அதனால் அவர் அதை பற்றி பெருசாக ஒன்றும் யோசிக்கலை. இவங்க போய் தாய் மாமன் போய் பேப்பரை வாங்கின்னு வந்து, எங்கடா உன் நம்பரை கொடு அப்படின்னு தேடி தேடி ஏதோ தேடி தேடி பார்த்தாலும் நம்ம நம்பர் அங்கே காணோம். நம்ம வந்து பியூசி ஃபெயில் ஆகிட்டோம். அதற்கு பிறகு ஒரே வசை மாறி தான். ஒரு பக்கம் என்னுடைய அம்மா ஒரு வசை மாறி, இன்னொரு பக்கம் என் தாய் மாமன் காண்டபடி வசைபாட, எல்லா வசையும் இசையாக என் செவிகளிலே விழுந்து வீட்டை விட்டு வெளியே போயிட்டேன். வெளியே போன பிறகு தான் பியூசி ஃபெயில் ஆகிட்டோம். இப்போ நம்ம வந்து டாக்டர் ஆகலைன்றது எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் ஃபெயிலான பிறகு நாம் எழுதி தேர்ச்சி பெற்றாலும் ஒரு நல்ல கல்லூரியில் நாம் இளங்கலை பட்டம் பெறுவதற்காவது உள்ளே நுழைய முடியுமா? நம் கல்லூரி வாழ்க்கை இத்தோடு முடிந்து விட்டதா? அப்போ மாநில கல்லூரி கனவெல்லாம் நிறைவேறாதா? ஏனென்றால் நான் சொல்லியிருக்கேன் போன பதிவில், நான் முதல் முறையாக கடற்கரையை போய் பார்த்து, கடற்கரை எதிரே இருக்கிற மாநில கல்லூரியை பார்த்து படித்தால் இங்கே தான் படிக்க வேண்டும் என்றெல்லாம் யோசிச்சேனே. எல்லா கனவுகளும் கனவுகளாகவே முடிந்து விடுமா என்ற கலக்கத்தோடு மனம் நிறைய வலிகளை சுமந்தபடி எங்கு போகிறோம் என்பதே புரியாமல் ஒரு காலை முதல் இரவு எட்டு மணிக்கு தான் நான் வீடு திரும்பினேன். அதுவரை எங்கெங்கோ சுற்றி அலைந்து திரிந்து, அப்போ இதெல்லாம் வந்து உடனே தற்கொலை பண்ணிப்பான் பையன் ஃபெயில் ஆனான்னு அது ஒரு அச்சம் இருக்கு இல்லையா? பிள்ளை வந்து சேர்ந்ததே போதும் அப்படின்னு கலைந்த கனவுகளோடு என்னுடைய முதல் கல்லூரி வாழ்க்கை முடிந்தது.
நிறைய சுவாரஸ்யமான தகவல்களோடு இந்த பகுதி நிறைவு பெறுகிறது ஐயா. அடுத்த பகுதியில் இன்னும் உங்களுடைய கல்லூரி கனவுகளை பற்றி மேலும் தெரிந்து கொள்வோம். நன்றி ஐயா.